இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, தயவு செய்து இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அவசரப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு ஏக்கர்ல நிறைய நாம அந்த செடியை நட்டுட்டோம்னா நிறைய காய்ச்சும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து காய்க்காது. இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி குறைஞ்சபட்சம் இருக்கணும். முப்பது அடி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனா முப்பது அடி அதுக்காக இருக்குங்கிற அவசியம் இல்லை. மூணு பயிர் பயிரிடுறவங்க வந்து முப்பது அடி போகலாம். ஏன் இந்த இருபத்தஞ்சு அடின்னு கேள்வின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற மரப்பயிர்களையே அதிகமான சூரிய ஒளி எடுத்துக்கூடிய ஒரே மரம் தென்னை மரம் தான். நான் சொல்றது பழ மரங்கள் நமக்கு விவசாயத்துல விவசாயிகளுக்கு உதவியா இருக்கக்கூடிய பழ மரங்கள் வரிசையில உற்பத்தியை எடுக்கக்கூடிய காய்களின் வரிசையில. அதுக்காக வந்து வேற ஒரு மரம், உதாரணத்துக்கு சந்தன மரம் இருக்கு, புளிய மரம் இருக்கு, நான் அதை சொல்ல வரல. இந்த வகையான மரங்களில அதிகமான சூரிய வெளிச்சத்தை எடுத்து அதை வச்சு காய்ப்பு திறனை உருவாக்கக்கூடிய சக்தி வந்து தென்னை மரத்துக்கு தான் இருக்கு. தென்னை மரத்துல மாத்திரம் சூரிய வெளிச்சம் முழுமையா கிடைக்கலன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஈல்டு இருக்காது. இன்னும் சொல்ல போனா ஏதாவது ஒரு தோட்டத்துல பாக்கலாம், நீங்க நெருக்கி நட்டிருப்பாங்க, நடுவுல உள்ள மரம் மாத்திரம் அப்படியே போயிட்டே இருக்கும், அலங்க அலங்கார செடி மாதிரி, காய்க்கவே காய்க்காது. தயவு செய்து அது காய்க்காது. எப்ப காய்க்கும்னா சுத்தி நல்லா நாலு பக்கம் வெட்டி விட்டு பாருங்க, சூரிய வெளிச்சம் கிடைச்சுன்னா அப்புறம் பத்து வருஷம் காய்க்காம இருந்தா கூட காய்க்கும். சூரிய வெளிச்சம் இல்லாத தென்னை மரம் வேஸ்ட். தயவு செய்து எங்கேயும் போய் தோப்புகள்ல நெருக்கி நடாதீங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு மா மாந்தோப்பு வச்சிருக்காரு, சின்ன கண்ணா இருக்கும், கொண்டு போய் நடுவுல ஒரு தென்னை வச்சிருது, ஒரு ஆசைதான், கண்டிப்பா காய்க்காது. என்ன ஆகும்? மாங்காய் கண்ணோட வளர்ச்சி வேகமா இருந்துன்னு வச்சுக்க, நீங்க கொண்டு நடுவுல நட்டீங்கன்னா அந்த நிழல் வந்து இதை அமுத்திடுதா? வராது. அதே மாதிரி தென்னந்தோப்புகள்ல வேற ஏதாவது பயிர் வந்து நிழல் விரும்பாத பயிர் இருந்துச்சுன்னா தென்னந்தோப்புல மத்த பயிர் வராது. அதனால தென்னைக்கு இருபத்தஞ்சு அடி ஏன் வைக்கணும்னா இத காரணம் தயவுசெய்து வந்து நான் சொல்றது தொழில்நுட்ப ரீதியான பதில். இருபத்தஞ்சு அடி இருபத்தஞ்சு அடி இருந்தா தான் ஒரு மரமும் இன்னொரு மரமும் பாதிக்காம முழுமையான சூரிய வெளிச்சத்தை அந்த மரம் முழுவதும் எடுத்துக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த மட்டையினுடைய நீளம் எவ்வளவு தெரியுமா இருக்காது? பன்னெண்டு அடி தானா? பத்தாது. அளந்து பாருங்க. வேற யாருக்காவது தெரியுமா? நெருக்கி வந்துட்டீங்க. அதிகபட்சம் நல்லா வளர்ச்சியான ஒரு தென்னை மரத்தினுடைய மட்டையினுடைய நீளம் இருபத்தோரு அடி. நாலு அடி தான் கேப்பா விட சொல்றேன். எதுக்குன்னா அந்த மட்டை மட்டை மோதக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, தென்னைக்கு தேரோட நெல்லுக்கு நீரோட, தென்னைக்கு தேரோன்னு அன்னைக்கே கட்டி வச்ச தேரை இழுத்துட்டு போனா மோதக்கூடாதுன்னு சொன்னது வந்து ரகசியம் இதுதாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. நில அதாவது ஒரு மரத்தினுடைய மட்டை இன்னொரு மட்டையோட மோதக்கூடாது. மோதினா என்ன ஆகும்?